ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த ட்ரைலரில் வர அந்த சீக்வன்ஸில் நம்ம தல அஜித் சாரோட லுக்கை பார்த்து நிறைய பேர் மிரண்டு போயிட்டாங்க. அண்டு நம்ம தல அஜித் சார் அந்த லுக்கில் ரொம்பவே யங்கா அண்டு லாங் ஹேர்ல செம்ம விண்டேஜ் லுக்கில் இருந்தார். எல்லாரும் அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். பட் சில பேர் அது அஜித் இல்லை, வேற ஒரு ஆக்டர், அஜித் அந்த லுக்கில் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் மகிழ் திருமேனி அவர்கள் லாஸ்டா கொடுத்த இன்டர்வியூல தல அஜித் சார் இந்த படத்துல மூணு டைம்ல எல்லாம் வருவாரு. அண்ட் மூணு பேர் டிஃபரெண்ட் ஷேடோல இருப்பாரு. ஒன்னு twelve years before and nine years before and பிரசன்ட்ல, இந்த மூணு நிகழ்வுல தான் நம்ம தல அஜித் சார் நடிச்சிருப்பாரு. அண்ட் மூணுத்துலயுமே வேற வேற கெட்டப்ல வருவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் அது அஜித் சார் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ரொம்பவே கன்ஃபியூஷனா இருக்கு. ஏன்னா லாஸ்டா நம்ம தல அஜித் சார் உடம்ப குறைச்சிட்டு செம்ம ஃபிட்டா இருந்தாரு. அண்ட் அது தல அஜித் சார் ரேஸுக்காக தான் உடம்ப குறைச்சாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் நிறைய பேர் இல்ல, குட் பேட் அக்லி படத்துக்காகவும் விடாமுயற்சி படத்தோட ஃபைனல் செட்டில் ஒரு சின்ன ஷூட்டிங் இருக்கு, அதுக்காகவும் தான் உடம்ப குறைச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இந்த லுக்கை வச்சு பார்க்கும்போது தல அஜித் சார் இந்த லுக்குக்காக தான் உடம்ப குறைச்சிருக்காரு அப்படின்றது நல்லா தெரியுது. அண்ட் இதுக்கெல்லாம் தேட்டர்ல தான் அந்த சர்ப்ரைஸ் உடைய போகுது. அது வரைக்கும் வெயிட் பண்ணி செம்ம ஹைப்போட இருக்கலாம். அண்ட் அது அஜித்தா இருந்தா தேட்டர்ல செம்ம பிளாஸ்ட் ஆகும். அண்ட் ட்ரைலர் ரிலீஸ் ஆகி எல்லாருக்குமே செம்மையா பிடிச்சிருக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு. அண்ட் அவங்க எதிர்பார்த்ததை தாண்டி செம்மையா கொடுத்துருக்காரு மகிழ் திருமேனி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெய்லரில் வந்தால் அந்த சீக்வன்ஸில் இருந்தவர் அஜித் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.